கன்ஃபியூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்லணும்னா, முதுகு ஜவ்வு, எலும்புக்கு இடையில உள்ள ஜவ்வு வந்து தேய்மானம் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம். இது வயசானவங்களுக்கு வர்றப்போ, இள வயது வர்றவங்களுக்கு தேய்மானம் ஆகாமல் அடிபடுதல், போஸ்ட் ட்ராமாட்டிக். ஒரு அடிபடுதல்னா ஆக்சிடென்ட் ஆகிறது மட்டும் கிடையாது. ஒரு வெயிட் குனிஞ்சு தூக்குறப்ப டக்குன்னு பிடிக்கிறத உடனே காலில் அப்படி ஷூட்டிங் பெயின், கால் ஃபுல்லாக வலி வருகிறது. இதுதான் sciatica. இதை வந்து முதலில் நிலைப்படுத்த வேண்டும். முதல் நிலையா, இரண்டாம் நிலையா, மூன்றாம் நிலையா, நான்காம் நிலை என்று நிலைப்படுத்தும் பொழுதுதான் அதற்கான தீர்வை சரியாக எட்ட முடியும். இப்போ அதை அறிய கண்டிப்பாக எம்ஆர்ஐ எடுக்க வேண்டும். எம்ஆர்ஐ எடுக்கும் பொழுது, எம்ஆர்ஐ எடுத்த பிறகு 95% மக்களுக்கு எம்ஆர்ஐ நார்மலாகவே ஒரு வலி லைட்டாக இருக்கிறப்ப எடுத்தோம்னாவே அது ஜவ்வு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஜவ்வு தொந்தரவுகள் இருக்கும். இதை நான் நிறையா பழைய நீண்ட ஒரு காணொலியில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த ஸ்டேஜ் 1 அப்படிங்கிறது ஒரு பல்ஜ், கொஞ்சம் புடைத்திருப்பது ஸ்டேஜ் 1. ஸோ இது வந்து இரண்டாவது ப்ரொலாப்ஸ், வீங்கி இருப்பது இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ப்ரொலாப்ஸ், இது இரண்டாவது ஸ்டேஜ். இந்த இரண்டுக்குமே சாதாரண ஒரு பெல்ட் போடுவதாக இருக்குது. ஃபஸ்ட்டு ரெஸ்ட், நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்டு தான் முதல் வைத்தியம். ஏன்னா அதில் வந்து அசைவுகள் வரும்பொழுது வலி அதிகமாகும். முதல்ல ஒரு பெட் ரெஸ்ட் கொடுக்குறோம், ஒரு பெல்ட். அப்புறம் எல்லா நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்தாலும் ஒரு பாத்ரூம் போவதற்கு, அன்றாட வேலைகளை செய்வதற்கு, எந்திரிச்சு உட்காந்து சாப்பிட்றதுக்கு நம்மளால் முடியணும்ல. ஸோ அப்போ வந்து அதை வந்து வேலைக்கு போகிறதுக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம், கடின வேலைகள் செல்வதை தவிர்க்கலாம். வீட்டில் ரெஸ்ட் எடுத்தாலும் அன்றாட வேலைகள் செய்யணும்ல, சாப்பிடணும், பாத்ரூம் போகணும். அப்போ வந்து நம்ம ஒரு பெல்ட் போட்டுக்கணும். ஸோ அந்த ஒரு சப்போர்ட், ரெண்டாவது சப்போர்ட். மூன்றாவது சுடுதண்ணி உத்தரம் கொடுத்துக்கொள்வது, பிடித்து விடுவது, கீழே குனிந்தால் வலிக்கிறது என்றால் ஒரு பின்னாடி ஒரு சப்போர்ட் கொடுத்து பின்னாடி போகுது. இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான வைத்தியங்கள்.